ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஆறாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். வல்லி இடையாள் பொருட்டாக மதில் நீர் இலங்கையார் கோவை அல்லல் செய்து வெஞ்சமத்துள் ஆற்றல் மிக்க ஆற்றாளன் வல்லாள் அரக்கர் குலப்பாவை வாட முனிதன் வேள்வியை கல்விச் சிலையால் காத்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. வல்லி இடையாள் பொருட்டாக மதில் நீர் இலங்கையார் கோவை அல்லல் செய்து வெஞ்சமத்துள் ஆற்றல் மிகுந்த ஆற்றாளன் வல்லாள் அரக்கர் குலப்பாவை வாட முனிதன் வேள்வியை கல்விச் சிலையால் காத்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. வல்லி இடையாள் பொருட்டாக கொடி போன்ற இடையுடைய சீதையின் காரணமாக மதில் நீர் இலங்கையார் கோவை, நீர் கடலாலும் மதில் மதிலாலும் நன்கு பாதுகாப்பாக சூழப்பட்ட இலங்கையினுடைய இலங்கையில் இருப்பவர்களுடைய ராஜாவை அரசனை ராவணனை அதான் அர்த்தம். வல்லி இளையாள் பொருட்டாக மதில் நீர் இலங்கையார் கோவை, அதாவது க நீர் கடலாலும் மதிலாலும் சூழப்பட்ட மிகுந்த பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இலங்கையர் கோவை, இலங்கையின் அரசனான ராவணனை அல்லல் செய்து வெஞ்சமத்துள் அல்லல் செய்து பெரிய ச பெரிய சண்டையில் அவனுக்கு துன்பத்தை கொடுத்த ஆற்றல் மிகுந்த ஆற்றாளன், ஆற்றல் மிகுந்த வலிமை மிகுந்த ஆற்றாளன், கம்பீரமானவன் ராமன், ஆற்றல் மிகுந்த ஆற்றாளன். புரியுறது உங்களுக்கு? வல்லி இடையாள் பொருட்டாக மதில் நீர் இலங்கையார் கோவை அல்லல் செய்து வெஞ்சமத்துள் ஆற்றல் மிகுந்த ஆற்றாளன் இலங்கையார் கோவை இலங்கையின் அரசனான ராவணனை அது பண்ணினார். அதே ஆசாம என்ன பண்ணார்? வல்லால் அரக்கர் குலப்பாவை, வல் ஆள் அரக்கர், வலிமையான திடகாத்திரமான ஆள் அரக்கர், அந்த மாதிரியான உடம்பை உடைய அரக்கர்களுடைய குலப்பாவை வல்லாள் அரக்கர் குலப்பாவை ஆறு தாடக வாட அவள் வாரு வாடும்படியாக முனி தன் வேள்வியை, விஸ்வாமித்திரருடைய முனிதன் வேள்வியை, விஸ்வாமித்திரர் விஸ்வாமித்திரரின் யாகத்தை, கரெக்டா, வல்லாள் அரக்கர் குலப்பாவை அப்படின்னு தாடகையை சொல்கிறார். வாட அவள் வாடும்படியாக முனிதன் வேள்வியை விஸ்வாமித்திரருடைய யஜ்ஞத்தை யாகத்தை கல்வி சிலையால் காத்தானு, தான் கற்ற வில்வித்தையினால் காப்பாற்றினான். கல்வி சிலையால் காத்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே.
கண்ணபுரத்தை நாம் தொழுவோம். இது இதுக்காக உஜ்ஜீவத்திற்கான வழின்னு முதல் பாசுரத்தில் சொன்னாரே, அதே தான். பாசுரம் படிக்கலாமா? வல்லி இடையாள் பொருட்டாக மதில் நீர் இலங்கையார் கோவை, அல்லல் செய்து வெஞ்சமத்துள் ஆற்றல் மிகுந்த ஆற்றாளன், வல்லாள் அரக்கர் குரப்பாவை வாட முனிதன் வேள்வியை, கல்வி சிலையால் காத்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.